இதோ சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் டிட்வா தித்வா புயலின் தற்போதைய நிலவரம். சென்னை அருகே மையம் கொண்டுள்ளது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இன்னும் சற்று நேரத்தில் புயலாக மாற வாய்ப்பு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் தற்போது வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷன் மாறியுள்ளது. இது சென்னைக்கு கிழக்கே மிக அருகில் நிலை கொண்டுள்ளது. புயல் வலுவிழந்தாலும் அதன் தாக்கம் காரணமாக சென்னையில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. முக்கிய அறிவிப்புகள். பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று டிசம்பர் இரண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை எச்சரிக்கை. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தொடர்ந்து கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. போக்குவரத்து பாதிப்பு. தொடர் மழையால் டியூ நகர், வேளச்சேரி, அசோக் நகர் போன்ற தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் சில விமானங்கள் தாமதமாக இயக்கப்படுகின்றன அல்லது ரத்து செய்யப்பட்டுள்ளன. பயணம் செய்வதற்கு முன் விமான நிலையை சரிபார்ப்பது நல்லது. பொதுமக்களுக்கான அறிவுறுத்தல். அவசிய தேவையின்றி வெளியே செல்வதை தவிர்க்கவும். மின் கம்பங்கள் மற்றும் மரங்களுக்கு அருகே நிற்க வேண்டாம். அவசர உதவிக்கு மாநகராட்சியின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். சுருக்கம்: புயல் கரையை நெருங்கி வலுவிழந்தாலும் மழை அச்சுறுத்தல் இன்னும் விலகவில்லை. இன்று மாலை வரை மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள்.